Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பாருங்கள், சின்னாக்கு வந்து மாமா சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்காங்க. வந்து சாப்பாடு காலி ஆகிட்டு இருந்துச்சு, அதனால் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்த உடனே சாப்பாடை கொடு, இப்போவே கொடு அப்படின்ட்டு சின்ன அடம் பிடிக்கிறான். பாருங்கள், சின்னாவோட சேட்டை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு இப்போ வர வர. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்பீங்க சின்னாவோட சேட்டையவே. சின்னாவை யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பார்க்குறேன். பாருங்கள், பிரித்து கொடுக்குற வரையும் வெயிட் பண்ணவே மாட்டான். குடு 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 குடு. எந்திரிச்சு நின்றுக்குவான். எந்திரிச்சு நின்று அவனே வாங்கி அதை பிரித்து அவனே சாப்பிட்ற மாதிரி அவனுக்கு ஒரு இமேஜினேஷன். பாருங்கள், பிரித்து கொடுத்தா தான் சாப்பிட முடியும்னு கூட தெரியாது அவனுக்கு. எங்கள் வீட்டுக்காரர் ஒரு சின்ன குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி அதை பார்த்துக்கிறாங்க. உங்கள் வீட்டில் எப்படி செல்லப்பிராணியை பார்த்துப்பீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye bye.